இந்த வீடியோவில் தமிழகத்தோட முதலிடங்கள்லாம் பார்க்கலாம் வாங்க. மிக உயரமான சிகரம் தொட்டபெட்டா. மிக பெரிய அணை மேட்டூர் அணை. மிக பழைய அணை கல்லணை. மிக நீளமான ஆறு காவிரி ஆறு. மிக நீளமான பாலம் பாம்பன் பாலம், ராமேஸ்வரத்தில் இருக்குது. மிகப்பெரிய தேர் திருவாரூர் தேர். மிகப்பெரிய சிலை திருவள்ளுவர் சிலை, இது கன்னியாகுமரியில் இருக்குது. மிகப்பெரிய தொலைநோக்கி வைணு பாப்பு தொலைநோக்கி. மிகப்பெரிய கொடி இடுகை செயின்ட் ஜார்ஜ் கோட்டை. முதல் மௌனப்படம் கீசகவதம். முதலில் அச்சிடப்பட்ட புத்தகம் தம்பிரான் வணக்கம். முதல் பேசும் படம் காளிதாஸ். முதல் வண்ணப்படம் அலிபாபாவும் நாற்பது திருடர்களும். முதல் நாவல் பிரதாப முதலியார் சரித்திரம். முதல் செய்தித்தாள் மெட்ராஸ் மெயில். முதல் தமிழ் செய்தித்தாள் சுதேசமித்திரன். முதல் கார்ப்பரேஷன் சென்னை.